எல்லாருக்கும் ஹாய் டார்லிங்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ போன வாட்டி சொன்னது தான், மாஸ்டர் பிரபு மாஸ்டர் வந்துட்டாரு. வந்து நாங்கள் குழந்தைங்களாம் ஆடி ரொம்ப மாஸ்டர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வேர்ல்டு ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னு மேடம் சொல்லுவாங்க. ஸோ கேளுங்க. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா எங்கள் தலைவர் பிரபு மாஸ்டர் அவர் பக்கத்துலேருந்து இவ்வளோ நேரம் பார்த்து பெருமையாக இருக்குது. So love you darlings. Support பண்ண எல்லாருக்கும் thank you. PS rock அந்த டீமுக்கும் thanks சொல்லிக்கிறேன். மேம் சொல்லுங்க.
இருங்க இருங்க.
எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க சார்?
ஸோ அதெல்லாம் தான் அவங்க.
எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க? என்ன டைமிங்?
யா, குட் ஈவினிங். நான் இன்டர்நேஷ்னல் ப்ரைட் வேர்ல்டு ரெக்கார்டோட ஃபவுண்டர் அண்ட் சேர்மன். இது நம்ம மாஸ்டர் ப்ரோக்ராம் வந்து இது நம்ம மாஸ்டருக்காகவே டெடிகேட் பண்ணுறதுக்காக பண்ணியிருந்தோம். போன தடவை வந்து மோர் தென் 2000 மெம்பர்ஸ் கலந்துருந்தாங்க. அப்போவுமே வேர்ல்டு ரெக்கார்டாக இதை நாங்கள் தெரிவிச்சிட்டோம். பட் வந்து மாஸ்டர் முன்னாடி இதை அனௌன்ஸ் பண்ணணுன்றதுக்காக தான் இன்னைக்கு பண்ணணும். மாஸ்டர் வந்தாங்க. நீங்கள் போன தடவை எப்படி எல்லா மீடியாலையும் போட்டிங்களோ அந்த மாதிரி இந்த தடவை மாஸ்டர் வந்து எவ்வளோ ஆடியன்ஸ்க்கு மரியாதை கொடுத்து நின்றுட்டே பண்ணாங்கன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ மாஸ்டர் வந்து நம்ம மாஸ்டர்ன்ற டைட்டில் வந்து நம்ம மாஸ்டருக்கு தான் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறேன். ஐபிடபிள்யூஆர் சார்பில் வேர்ல்டு ரெக்கார்டு நாங்கள் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம்.
இந்த முறை எவ்வளவு பசங்க?
More than 1800 students participate பண்ணாங்க.
5000 பேர் எதிர்பார்க்கறதுல ரொம்ப கம்மியா இருக்கு.
இது வந்து second attempt sir. Second attempt, first attempt எல்லாருமே வந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ், அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கவங்கனால வர முடியல. ஸ்கூல் பசங்கனால வர முடியல. ஏன்னா ஸ்கூல்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கிறதுனால பஸ் ட்ராவல் அதெல்லாம் பண்ணி வர முடியல. அவங்களுமே வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டாங்க. கண்டிப்பாக மாஸ்டர் எல்லாருமே மிஸ் பண்ணுவாங்க.
பேர் சொல்லுங்க.
இன்னொரு ஒரு விஷயம், இதை ஆர்கனைஸ் பண்ணது PS rocks events.
கலையரசி. இதை ஆர்கனைஸ் பண்ணது PS rocks events
Madam, இத சென்னையில நடத்தாம ஏன் அவ்வளவு அவுட்டர்ல வந்து நடத்துறீங்க?
More than
சார். இது வந்து ஈவினிங், அதுக்காக தான் சார். கொஞ்சம் சன்செட்
இல்ல மேடம், அந்த ஃபர்ஸ்ட் நடத்துற ஈவெண்ட் ப்ராப்ளம் ஆனதுனால தானே?
இவ்வளோ தூரம்
ப்ராப்ளம் வந்து எதனால ஆச்சு சார்?
எதனால ஆச்சு? நீங்க தான் சொல்லணும்.
மாஸ்டர் வர முடியல, உடம்பு
ப்ராப்ளம் வந்து மாஸ்டருக்கு ஹெல்த் இஷ்யூனால வர முடியல.
மாஸ்டரோட சேஃப்டி கருதி தான் நாங்கள் சிட்டிக்குள்ள வைக்காம அவுட்டோர் விட்டோம்.
இன்னைக்குமே நீங்க பாத்தீங்க, மாஸ்டருக்கு இன்னைக்குமே ஹெல்த் இஷ்யூ இருந்தது. அதையும் கன்சிடர் பண்ணாம அவர் எவ்வளவு நின்னுக்கிட்டே மக்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணாருன்னு நீங்க பாத்தீங்க.
இப்போ உங்க சேஃப்டிக்காக இந்த இடத்துல நடத்துறீங்கன்னு சொல்லி எனக்கு
எங்க சேஃப்டிக்காக எப்படி சார் சொல்லுவீங்க?
எங்க சேஃப்டிக்கு இல்ல, மாஸ்டரோட சேஃப்டிக்காக.
அப்படியா?
ஆமா, இப்ப எப்படி கிரௌடு இருந்துச்சுன்னு பாத்தீங்க. ஓப்பன் கிரௌட்ல எப்படி நாங்க மாஸ்டரை
இன்னைக்கு சண்டே வேற, எப்படி நாங்க கண்ட்ரோல் பண்ண முடியும் சொல்லுங்க?
பாதுகாக்க முடியும்?
ரெண்டாவது 5000 ப்ளஸ் டான்சர் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் நாங்கள் பண்ணோம். 5000 மெம்பர்ஸ் வந்து கம்பல்சரி பண்ணுவாங்க அப்படின்னு இல்லை. எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து 5000 ப்ளஸ். வந்தவங்களை வந்து வரவேற்று மாஸ்டருக்கு ட்ரிபியூட் பண்ணதில் பிஎஸ் ராக் சார்பா, ஐபிடபிள்யூஆர் சார்பா, நம்ம ராபர்ட் மாஸ்டரோட கிரியேட்டிவ் இனிஷியேட்டிவ்ல தான் இந்த விஷயம் நடந்தது. அவருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறோம் எங்க நிறுவனத்தின் சார்பாக.
ஓ, வெளியே ரொம்ப தூரத்துல இருந்து, வெளி ஊர்ல இருந்து எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்க ஃபுட்டு எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. ஆனா ஃபீஸ் மட்டும் ஒரு ஒரு குழந்தைக்கு
அப்படியெல்லாம் இல்லை சார், இல்லை
அப்படிலாம் இல்ல சார்.
1000 ரூபாய்
சார், இல்லை சார், சும்மா நீங்க நெகட்டிவ் பேசாதீங்க சார், நெகட்டிவ் பேசாதீங்க சார்.
மீடியா வந்து எப்பவுமே சப்போர்ட் பண்ணணும் சார். ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்கணுன்றதுக்காக கொடுக்காதீங்க.
1000 ரூபாய்
நீங்க வந்து ஃபுட்டு கொடுக்கல
தயவு செஞ்சு உங்கள்ட்ட சொல்றேன்.
ஃபுட்டு கொடுக்கணும்.
லாஸ்ட் டைமே இது வந்து இஷ்யூவாக போட்டீங்க.
அப்படிலாம் இல்லை சரி, கிளம்புவோம்.
அப்படிலாம் இல்லை. எல்லாருக்குமே நாங்கள் ஃபுட் ப்ரொவைட் பண்ணணும்.
Thank you, thank you, thank you, thank
Anna
ஸ்நாக்ஸும் கொடுத்தோம்,
you,
thank you, தேங்க்யூண்ணா, Love you.
water பாட்டிலும் கொடுத்தோம்.
thank you, thank you, thank you, thank you.